கூச்சப்பட்டே மலேசியா சிங்கப்பூர் ஹாங்காங் அந்த நாடுகள் உனக்கு ஒரு நோய் இருக்கு நீ கத்துக்க என் உடன் பிறந்த செய்யலாம் இழிவல்ல எந்த வேலையும் செய்யாமல் இருப்பதுதான் இழிவு என்பதை நீ கத்துக்க உழைப்பு என்பது உன்னதமானது என்பதை நீ உணர்ந்து கொள் கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள் கவலை உனக்கில்லை என்பதை ஒத்துக்கொள் என்று விட்டு நீ பிரச்சனை பொற்கொள்ளர்கள் வந்து என்கிட்ட எங்க வேலைக்கு வட இந்திய வந்துட்டான் தச்சர்கள் எங்க வேலைக்கு வந்துட்டான் ஊர்ல வட இந்திய நாத்து நட்டுக்கிட்டு இருக்காண்டா இங்கே வேளாண்மைக்கு வேளாண்மை செய் தொழிலுக்கு வட இந்திய வட கிடைக்கும் தொடர்புக்கு அணுகவும் பதாக வச்சிருக்காண்டாடே